ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் மாதம் நூற்றி எழுபது ரூபாய் வாடகைக்கு அடையாறில் ஒரு வீடு பார்த்து குடியேறினார் எம்ஜிஆர். அங்கு வசித்தபோது அன்னை சத்யா அம்மையார் காலமானார். அந்த துயரத்திலிருந்து எம்ஜிஆர் மீள வெகுகாலம் பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் சதானந்தவதிக்கு இரண்டாவது முறையாக கருச்சிதைவு ஏற்பட்டது. அதன் பின் அவர் படுத்த படுக்கையானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அவர் மறையும் வரை அவர் நோயாளியாகவே இருந்து மருந்து மாத்திரைகளுடன் வாழ்ந்தார். எம்ஜிஆர் தன் மனைவியை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டார். இல்லற வாழ்க்கையில் எம்ஜிஆர் சோதனைகளை சந்தித்த வேளையில் பட உலகில் படிப்படியாக முன்னேறிக் கொண்டிருந்தார். வீர ஜெகதீஷ் படத்துக்கு பின் மாயா மச்சிந்திரா, பிரகலாதா, சீதா ஜனனம் ஆகிய படங்களில் சிறு வேடங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதருடன் சேர்ந்து நடிக்கும் வாய்ப்பு அசோக் குமார் படத்தின் மூலமாக கிடைத்தது. எம்ஜிஆரின் ஆரம்பகால படங்களில் குறிப்பிடத்தக்க படம் அசோக் குமார். அதில் தளபதி வேடத்தில் நடித்தார். பாகவதர் தன் கண்களை குருடாக்கிக் கொள்ளும் உருக்கமான கட்டம். பாகவதருக்கு ஈடு கொடுத்து சிறப்பாக நடித்தார் எம்ஜிஆர். யார் அந்த துடிப்பான இளைஞர் என்று ரசிகர்கள் கேட்டனர்.
கருப்பை உயிர்க்கும் கல்லிருள் தேரைக்கும்.
அசோக் குமாரை தொடர்ந்து தமிழ் அறியும் பெருமாள், தாசி பெண், ஹரிச்சந்திரா, சாலிவாகனன், மீரா, ஸ்ரீமுருகன் முதலிய படங்களில் நடித்தார். பின்னணி பாடுமுறை கண்டுபிடிக்கப்படாத காலகட்டம் அது. சொந்த குரலில் பாடத் தெரிந்தவர்கள்தான் கதாநாயகனாக நடிக்க முடியும். அழகும் திறமையும் உள்ள எம்ஜிஆர் கதாநாயகனாக உயர முடியாமல் போனதற்கு அதுதான் காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பின்னணி பாடும் முறை கண்டுபிடிக்கப்பட்டது. எம்ஜிஆர் வாழ்க்கையிலும் திருப்பம் ஏற்பட்டது. கதாநாயகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவின் வரலாற்றில் எப்படி முக்கியமானதோ அதேபோல் எம்ஜிஆரின் வாழ்க்கையிலும் முக்கியமானது. எம்ஜிஆர் முதல் முதலாக கதாநாயகனாக நடித்த ராஜகுமாரி படம் அந்த ஆண்டு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெளியாயிற்று. இந்த படத்தில் எம்ஜிஆருடன் ஜோடியாக நடித்தவர் கே. மாலதி.
மற்றும் டி எஸ் பாலையா, இலங்கை குயில் தவமணி தேவி ஆகியோரும் நடித்தனர். இப்படத்தை டைரக்ட் செய்தவர் ஏ எஸ் ஏ சாமி. வசனம் எழுதியவர் மு. கருணாநிதி என்றாலும் படத்தின் வசனம் உதவி என்றே காண்பிக்கப்பட்டது. வசனம் எழுதியவர் என்று டைரக்டர் ஏ எஸ் ஏ சாமி பெயரே டைட்டிலில் இடம்பெற்றது. எம்ஜிஆருக்கு பின்னணியில் பாடியவர் எம். எம். மாரியப்பா. பின்னர் மோகினி என்ற படத்தில் எம்ஜிஆரும் வி. என். ஜானகியும் ஜோடியாக நடித்தனர். அவர்கள் இணைந்து நடித்த முதல் படம் இது.
வண்ணமயில் சாயல் கண்டேன், மான்விழி சாந்தும் கண்டேன்.
வசந்த மாலை நேரம், வசந்த மாலை.